தம்பி ஏர்வாடி துரை DTK அடுத்த தலைமுறை என்கிற யூடியூப்பில் திராவிட தமிழர் கட்சியினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த DTK அடுத்த தலைமுறை யூடியூப் சேனலுக்கு திராவிட தமிழர் கட்சியினுடைய அனைத்து தோழர்களும் சந்தாதாரர்களாக மாற வேண்டும். அதில் வருகிற செய்திகளை அனைத்து மக்களுக்கும் பகிர வேண்டும். நிச்சயமாக DTK அடுத்த தலைமுறை யூடியூப் சேனல் திராவிட தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி செய்யும்.
தம்பி ஏர்வாடி துரை திராவிட தமிழர் கட்சியின் ஊடகத்துறையின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்களிப்பு கடந்த காலங்களில் செய்துள்ளார். திராவிட தமிழர் கட்சியினுடைய நிகழ்வுகளை சமூக ஊடகங்களின் மூலம் அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்துவதில் மிக முக்கிய பங்களிப்பை செலுத்தியுள்ளார். அவருடைய செயல் என்பது திராவிட தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பயனுள்ளதாகவும் அளப்பரியதாகவும் உள்ளது. திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் அதனுடைய தலைமை நிர்வாகிகளின் சார்பிலும் தம்பி துரை அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு டிஜிட்டல் உலகம். எந்த அளவிற்கு நாம் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்துதான் அமைப்பினுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதில் வெற்றி பெற முடியும். எவ்வளவு சிறப்பான பணிகளை செய்திருந்தாலும் கூட, எவ்வளவு வலிமையான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் கூட, அவை மக்களுக்கு போய் சேருவதில் மட்டும்தான் அந்த போராட்டங்களினுடைய வெற்றி என்பது முடிவு செய்யப்படும். அந்த அடிப்படையில் திராவிட தமிழர் கட்சியினுடைய ஊடக பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, குறிப்பாக தோழர் ஏர்வாடி துரை, இன்னும் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுடைய முயற்சியாலும் தொடர் செயல்பாடுகளாலும் திராவிட தமிழர் கட்சி இன்றைக்கு அனைவரும் உற்று நோக்குகிற இடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அதில் ஒரு மைல்கல்லாக தம்பி துரை அவர்கள் இன்றைக்கு ஊடகப் பிரிவை, தகவல் தொழில்நுட்ப பிரிவை வலிமைப்படுத்தும் விதமாக அதனுடைய தேவையான பொருட்களை, மூலப்பொருட்களை படம் பிடித்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக அதனுடைய ஊடகத்திற்கு தேவையான மூலப்பொருட்களை இன்றைக்கு வாங்கியிருக்கிறார். இதன் மூலம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மீண்டும் அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி செல்லும். அதற்கு தம்பி ஏர்வாடி துரை அவர்கள் இன்றைக்கு முதல் தளத்தை அமைத்திருக்கிறார். அவருடைய பணியை தலைமையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sorry sir.
லேசா கிராஸ்.
தம்பி தான் நிற்கும்.
இருக்கட்டும், நீங்கள் நில்லுங்க, நீங்கள் நின்னாலே போதும்.
நீங்கள் தான் மைக் கொண்டு நில்லுங்க.
இருக்கட்டும், உங்களுக்கு
டிடிகே தலைமுறையில் இதில்.
தம்பி ஏர்வாடி துரை DTK அடுத்த தலைமுறை என்கிற யூடியூப்பில் திராவிட தமிழர் கட்சியினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த DTK அடுத்த தலைமுறை யூடியூப் சேனலுக்கு திராவிட தமிழர் கட்சியினுடைய அனைத்து தோழர்களும் சந்தாதாரர்களாக மாற வேண்டும். அதில் வருகிற செய்திகளை அனைத்து மக்களுக்கும் பகிர வேண்டும். நிச்சயமாக DTK அடுத்த தலைமுறை யூடியூப் சேனல் திராவிட தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி செய்யும்.